அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களின் எண்ணிக்கை குறைவு. திரௌபதி முர்மு. வேகமாக வளரும் பொருளாதாரங்களில் இந்தியாவும் ஒன்று என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்தார். ஆண்டு சராசரி வளர்ச்சி விகிதம் எட்டு பர்சன்டாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சுதந்திர தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மக்களிடம் உரையாற்றி வருகிறார். இதில் அவர் பேசியதாவது: இந்திய சுதந்திர போராட்டத்தில் பழங்குடி மக்களின் பங்கு அளப்பரியது. தில்கா மாஞ்சி, மிர்சா முண்டா, லக்ஷ்மண் நாயக் என பழங்குடியை சேர்ந்த பல தலைவர்கள் சுதந்திரத்துக்காக போராடியுள்ளனர். மற்ற தினங்களைப் போல நாட்டுப்பற்று மிக்க சுதந்திர தினத்தையும் குடியரசு தினத்தையும் பண்டிகையாக மக்கள் கொண்டாட வேண்டும். நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் மூவர்ணக் கொடி பற்றொளி வீசி பறக்க வேண்டும். இந்தியா சுதந்திரம் அடைந்து நாடு பிரிக்கப்பட்ட போது லட்சக்கணக்கான மக்கள் துயரம் அடைந்தனர், உயிரிழந்தனர், நிர்கதியானர். அந்த துயரத்தை நினைவு கூறும் நாள் இது. சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கு முன்பு ஈடு செய்ய முடியாத மக்கள் துயரை நினைத்து பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு துணை நிற்க வேண்டும். வேகமாக வளர்ந்து வரும் பெரிய பொருளாதார நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாக உள்ளது. வருடாந்திர வளர்ச்சி விகிதம் நாட்டு மக்களிடையே பணப்புழக்கத்தை அதிகரித்துள்ளது. வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது.